வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். சேஃபாக டிரைவிங் ஓட்டுங்க. டூ வீலர் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. காரை பெல்ட் போட்டு வண்டி ஓட்டுங்க. சேஃபாக வண்டி ஓட்டுங்க. நீங்கள் நம்ம என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம்னா, கீர், கார் கியர் ஈஸியான முறையில் ஸ்டைலிஷாக மாற்றி எப்படி பழகுவது, கீரை நன்றாக போட்டு பழகி பிரேக்கில் மட்டும் கார் நிப்பாட்டக்கூடாது, கீர் டவுன் பண்ணி கார் நிப்பாட்டணும். அதனால் பிரேக் எவ்வளோ முக்கியமோ அதுக்கு தகுந்த மாதிரி முக்கியம் கீரு. நீங்கள் பிரேக் எவ்வளோ அடித்து பழகுறீங்களோ அது மாதிரி நீங்கள் கீரையும் குறைச்சி பழகணும். அதுமாதிரி கீரை நீங்கள் வந்து நிறையா பேர் மாற்றும் போது கீரை வந்து பார்த்து தான் கீரை மாற்றுறீங்க. இங்கே கீரை பார்த்துக்கிட்டு நீங்கள் அங்கே வண்டியை மாற்றி ஓட்டுறீங்க. அதனால் நீங்கள் அப்படி பிடிச்சி கீரை போட்டால் நீங்கள் ஈஸியாக வண்டி ஓட்ட முடியாது. நீங்கள் இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ பார்க்குறதுனால நீங்கள் ஸ்டைலிஷாக மூணு முறை எப்படி நம்ம மூணு டைப்பு எப்படி நம்ம கீரை சேஞ்ச் பண்ணி நம்ம எப்படி ஓட்டுறோம், இப்படி ஓட்டினா நம்ம அடுத்தவங்க நம்ம வண்டி கூட உட்காந்து வர்றவங்க பார்த்தா நம்ம டிரைவிங் ஸ்டைலாக இருக்குமா இல்லை எப்படி என்னதுன்னு பார்க்க போகிறோம். அதுமாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே சேர்ந்து பெல் பட்டனை அமைக்கி விடுங்க, ஆல் பட்டனையும் அமைக்கி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோ போடுறது உங்களுக்கு வரும். வாங்க இன்றைக்கி நம்ம கீரு மாற்று முறையை பார்ப்போம். வாங்க நம்ம வீடியோவுக்குள்ளே போகலாம். பாருங்கள், எந்த கார் எடுத்தாலும் நம்மளுக்கு கீரு வந்து இப்படித்தான் வரும். Neutral, first, second, third, fourth, fifth, reverse இப்படித்தான் வரும். இதை நம்ம எப்படி மாற்றுறது, எப்படி புதுசாக ஓட்டி பழகுறவங்க எப்படி மாற்றுறது, அதே மாதிரி ஓட்டி பழகுனவங்க எப்படி ஸ்டைலிஷாக மாற்றணும், எப்படி போட்டால் ஈஸியாக இருக்கும் கீரு அப்படின்ட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், நிறையா பேர் வந்து கீரு போடுற முறையை பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுக்கிடுவாங்க. இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் போடுறதுனால இப்போ ஃபஸ்ட்டு போடுறோம், செகண்டு போடுறோம், அடுத்து தேர்டு தேர்டு இங்கேருந்து போட்டு அவங்க இப்படி வச்சுக்கிட்டு இப்படியே தள்ளுவாங்க, போட முடியாது. அதனால் வந்து நீங்கள் எப்படி போடுறீங்கன்னா எப்போயுமே கையை இப்படி வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு இப்படி தள்ளி எந்த வண்டி எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் இப்படி தள்ளி இப்படி போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு கியர். அதேமாரி அப்படியே எடுத்திங்கன்னா செகண்ட் கியர். தேர்டு கியருக்கு நிறையா ஒரு சிரமம் போடுறாங்க. தேர்டு கியருக்கு வந்து சிரமம் படவே தேவையில்லை. ஏன்டா நம்ம இப்போ இந்த செகண்ட் கியர்லேருந்து இப்படி இப்படி எடுத்து விட்றோம், நூற்று ஆயிருக்கு. இதை வந்து நீங்கள் இப்படியே தள்ளுனா தேர்டு கியரு தான். அப்படியே நீங்கள் எடுத்து விட்டிங்கன்னா இப்படி ஃபோர்த்து கியரு.
அப்படியே இதை எடுத்து விட்டிங்கன்னா ஃபிஃப்த்து கீர். இப்படி சுலபமாக நீங்கள் இப்படி கையை வச்சு போட்டு போகலாங்க. அப்போத்தான் உங்களுக்கு நல்லா பார்க்கவும் நல்லாயிருக்கும், ஸ்டைலிஷாக இருக்கும், உங்களுக்கு ஒரு கிரிப்னஸ் இருக்கும். அதேமாரி வந்து உங்களுக்கு வந்து கீர் போடுறதுக்கு சுலபமாகவும் இருக்கும். நீங்கள் பாருங்கள் நண்பர்களே, நீங்கள் இப்படி பிடிச்சி போடுறதுக்கும் என்ன இப்படி பிடிச்சி போடுறதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது. அதேமாரி நம்ம ஒரு வரல வந்து கீரை மாற்றலாம். இப்படி வச்சு அழகாக ஃபஸ்ட்டு கீர் போடுறோம், என்ன அப்படியே செகண்ட் கீர் போடுறோம். இப்படி மாற்றி ஓட்டி பழகுங்க. அதேமாதிரி நீங்கள் ஓட்டி பழகிட்டிங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் வளர்கிறதுக்கு நீங்களே ட்ரைனிங் எடுத்துக்கிறணும். நீங்களே ட்ரைனிங் எடுத்து எப்படி அதே யூடியூப்பில் எல்லா வீடியோவும் இருக்குது, நீங்கள் எடுத்து எப்படி கீர் மாட்டணும், நம்ம எப்படி ஸ்டேரிங் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம ஒவ்வொன்றா சொல்லி கொடுக்குறோம். இன்றைக்கி கீர் சொல்லி கொடுக்குறேன், நாளைக்கு வந்து நம்ம ஸ்டேரிங் கண்ட்ரோல் சொல்லி கொடுக்குறேன். இப்படி ஒவ்வொன்றா நம்ம இனிமேல் நம்ம சேனலை வந்து வீடியோ டெய்லி வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். கார் மட்டும் இல்லை, உங்களுக்கு எந்த வண்டியில் நீங்கள் ஓட்டுறதுக்கு டவுட்டாக இருக்கோ அந்த வண்டியை நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் எடுத்து ஓட்டி காமிப்பேன். கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி இப்போ வண்டியை மூவ் பண்ணி பார்ப்போம். பாருங்கள் நண்பர்களே, கீர் போடுறது இருந்தால் ஒன்றுமே இல்லை நண்பர்களே. இப்படி இருந்தால் இப்படி இப்படி விலைக்கு இதே ஃபஸ்ட்டு கீர் இப்படியே மூவ் பண்ணுறோம். மூவ் பண்ணி இந்த இந்த மாதிரி இடத்துலலாம் வரும்போது நல்லா சுற்றி கவனித்து ரைட்டு லெஃப்ட்டு பார்த்துட்டு அப்புறம் கிராஸ் பண்ணி போங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் கீர் போட்டோமா, செகண்ட் கீர் போடுறோங்க. ஃபஸ்ட்டு கீரு இருபது வரைக்கும் போகலாம். அப்புறம் செகண்ட் கீரை மாற்றிங்க. அப்புறம் முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடு வந்தோடனே இங்கே பாருங்க, தேர்டு கீரெலாம் அப்படியே அழகாக போடுங்க. போட்டு தேர்டு கீரை போட்டு ஒரு நாற்பது வந்தோடனே அப்படியே ஸ்ட்ரைட்டாக அங்கே வருங்க. அப்படியே நாலாவது கீரை போட்டுக்குங்க. ஈஸியாக இருக்குங்க. அதாவது கீரு மாற்றும் போது என்ன பண்ணுறாங்க, இந்த இப்படி இங்கே தான் பார்க்குறாங்க, இங்கே பார்க்கவே தேவையில்ல. இப்போ ஐம்பது போனே நம்ம சாம ஆறாவது கீரை அஞ்சாவது கீரை போட்டு நம்ம சாம ட்ரைவிங் பண்ணி பழகிக்கலாம். நான் சொல்கிற ரெண்டு மூணு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து நீங்கள் நீங்கள் எல்லாம் செஞ்சு பார்க்கும்போது ஒரே நாளில் வந்து நீங்கள் வந்து வண்டி ஓட்டி நல்லா தரவாக பழகிடலாம். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் மாதிரி, புரியுதுங்களா? அதேமாதிரி கீர் டவுன் பண்ணுறதுங்க வருங்க. ஸோ அப்படியே சும்மா ஒரு வரல அழகாக தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாங்க. நிறையா ஒரு வித்தியாசம் வருதுன்னா இந்த இப்படி பிடிக்கிறதுனாலே வித்தியாசம் வருது. இப்போ இதுலேருந்து பாருங்கள், தேர்டு கீருக்கு அவ்வளோதான். தேர்டு கீரை போடுறோம்.
ஈஸியான முறைங்க கீர் மாற்றுற முறை. இந்த ஒரு வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதில் எது டவுட் இருந்தால் பாருங்கள். அதேமாரி நீங்கள் இப்படி போடலாம், இந்தா இப்படி பிடிச்சி இப்படி போடலாம். இப்போ ஃபோர்த்து கீரில் போய்க்கிருக்கு. இப்போ அடுத்துந்தா இப்படி போடலாம். தேர்டு கீரு தேர்டு கீரில் போய்க்கிருக்கு. அடுத்து நம்ம இப்படி செகண்ட் கீரில் அப்படியே அழகாக எப்படி இருக்குது பார்க்க சிம்பிளாக. ஆ நல்லா கவனிச்சுங்க நண்பர்களே, அழகாக இருந்தால் அவ்வளோதான். நீங்கள் இப்படி ஓட்டி பாருங்கள், உங்களுக்கே வண்டி ஓட்டுறதுக்கு இன்னும் கான்ஃபிடென்ட் வந்துடும். நீங்களும் நல்லா அடுத்தடுத்து ட்ரை பண்ணி நல்லா பழகி நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் ஆகணும். சேஃபாக வண்டி ஓட்டுங்க நண்பர்களே, சேஃபாக வண்டி ஓட்டுங்க. டூ வீலரில் வந்து நல்லா ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. அடுத்தடுத்து நம்ம வீடியோ போடலாம். அதேமாரி நீங்கள் வந்து எப்படி கீர் மாற்றி ஓட்டணும்ட்டு நல்லா பார்த்துங்க. நல்லா வந்து ஒன்றுமே இல்லை, இப்படி இப்படி பிடிச்சிங்க. இப்படி பிடிச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு சுலபமாக இருக்குது. அதேமாதிரி தேர்டு கீருக்கு உழப்பாதீங்க. செகண்ட் கியர்லேருந்து நீங்கள் சும்மா அங்கே வருங்க, இப்படி தள்ளி விட்டால் இப்படி நூற்றுக்கு வந்துடும். நூற்றுக்கு வந்து நின்ற பிறகு நீங்கள் இப்படி அப்படியே நேரம் அமுக்குனீங்கன்னா தேர்டு தான். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், தேர்டு நான் தேர்டு ஃபோர்த்து நல்லா போட்டு பழகணும்டா. நீங்கள் செகண்ட்லேருந்து அப்படியே ஃபோர்த்து கியர் போட்டு பழகிங்க நிற்கிற வண்டியில். அப்படியே தான் அப்படியே இப்படி ஃபோர்த்து அப்படியே நீங்கள் போட்டு பழகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் வீடியோ வந்து பாருங்கள் நண்பர்களே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. எல்லாமே எனக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன அதனால் கொஞ்சம் வீடியோவை பார்த்து நீங்களும் நல்லபடியாக வண்டி ஓட்டணும், நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும். நீங்களும் ரெண்டு மூணு சொல்லிக் கொடுக்கணும்னு என்னோடய ஆசை. ஆனால் நீங்கள் தெளிவாக நல்லா வண்டி ஓட்டி பழகிக்குங்க. ஓட்ட ஓட்ட நீங்களே கற்றுக்கணும் நண்பர்களே. கற்றுக்கிட்டு நீங்கள் தான் மேன் மேலே வளரணும். நம்ம வண்டி மூவ் பண்ணுறோம், ரோட்டில் ஓட்டுறோம் அப்படின்னும் போது நம்ம தான் வந்து கம்பல்சரி வந்து நம்மளே ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு முன்னேறி போய்க்கிறணும். அதனால் நல்லா சொல்கிறேன் கேட்டுங்க. கீரை வந்து நல்லபடியாக மாற்றி பழகிக்குங்க. ஏன்டா பிரேக்கு முட்டுறதே வண்டி நிப்பாட்டணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா பிரேக்கில் நிப்பாட்டணும் தான் நிறையா வண்டி ஆக்சிடென்ட் ஆகுது. நீங்கள் கீர்லேயும் சேர்த்து பண்ணும் போது உங்களுக்கு வந்து அந்த விபத்தை வந்து தவிர்க்கலாம். அது எப்படின்ட்டு நான் நாளைக்கு வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் மொதல் இன்றைக்கி ஃபுல்லாக கீரை மாற்றி பழகிக்குங்க. நாளைக்கு போடுறேன் அந்த வீடியோவை. ஓகே, நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.